Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha Samayal என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே நேச்சுரலான பிளாக் ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது கூட ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் சீரமும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களோட ஹேர் வந்து வேரில் இருந்து இளநரையாகட்டும் முதுநரையாகட்டும் நல்ல ஒரு கருகருன்னு மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. கத்தா பவுடர் கூட ரெண்டே ரெண்டு பொருள் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. முடியும் நல்லா கருகருன்னு லாங்காக வளரும். 100% நல்லா எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக், ஹேர் சீரம் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என் வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்கள் வீடு தேடி வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நியூஸ் பேப்பரை வச்சு நான் ஒரு 5 ஐடியா சொல்லியிருக்கேன். 5மே உங்களுக்கு ரெகுலராக தினசரி வாழ்க்கையில் பயன்படக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கண்ணாடி பவுல்லாம் வச்சுருப்போம். கண்ணாடி பவுல்லாம் வந்து நம்ம எப்படி ஸ்க்ராட்ச் விழாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. சின்ன பாத்திரமாக ஒன்று வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சிசர் வச்சு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். அதில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க பேப்பரை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதி வந்து அந்த மஞ்சள் தண்ணியை அந்த பேப்பர் மேலே ஊற்றிடுங்க. இந்த தண்ணியை நம்ம சிங்கில் அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம ஊற்றும் போது எந்த ஒரு கரப்பான் பூச்சி ஆகட்டும் எந்த பூச்சிகளும் வராது. நைட்டு இரவு நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தூங்க போகும்போது இந்த மாதிரி போட்டு ஒரு பவுல் வச்சு மூடி வச்சுருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்டிவான டிப்ஸ் தான் இது. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஸ்டவ்வில் நம்ம குழம்பு வகையோ கிரேவியோ இல்லை சிக்கன் மட்டன் பால் எது வச்சாலும் சில சமயம் பொங்கி வழிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படின்னா இந்த நியூஸ் பேப்பரை ஸ்டவ்வு கடையில் போட்டுருங்க. நம்ம ஈஸியாக எது பொங்கி வழிஞ்சாலும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டஸ்ட்பின் கவராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு காய்கறி வெங்காயம் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற கேரி பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சைஸில் பாக்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த சைஸில் தான் இந்த கவர் வரும். 1 கிலோ அரை கிலோ பேக் கவர் இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் சுற்றுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி டைட்டாக சுற்றிடுங்க. சுற்றிட்டு செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்டு பேக் சைடு அந்த கொஞ்சம் 1 இன்ச்சு அளவு விட்டுருங்க. விட்டுட்டு அதையும் வந்து இந்த மாதிரி நல்லா மடித்து அது மேலேயும் நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டோம்னா இந்த பொறி கடையெல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு தான் பொறி கொடுப்பாங்க. அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கவரில் பொறி வாங்கி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம ஈஸியாக வீட்லேயே சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து நான் 1/2 கிலோ வெங்காயம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. வெங்காயம், இப்போ ஒரு கருவேப்பிலை, எதுவாக இருந்தாலும் புதினா, மல்லி இந்த மாதிரி இலைகளை கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம்லாம் போட்டு வைக்கும்போது அது அழுகல் வந்தாலும் இந்த கேரி பேக் வந்து இழுத்துக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம வேஸ்டேஜ், இந்த வெங்காயம் கிச்சனில் காய்கறிலாம் நம்ம சமைக்கும்போது வேஸ்டேஜ் பொருளை கூட போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இந்த கவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வேண்டானாலும் நம்ம தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஐடியா தான். நம்ம ஆயில் கண்டெய்னர்லாம் நம்ம வச்சுருக்க ட்ரேயில் வந்து நல்லா வந்து ஆயில் பிசுக்கு பிடிச்சிடும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் அடியில் போட்டுட்டு மேலே அந்த ஆயில் கண்டெய்னர்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ளாஸ்க்லாம் நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு அதில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து கட் பண்ணிவிட்டு பால் மாதிரி உருட்டி உள்ளே போட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸ்க்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிச்சனில் சமையலுக்கு நிறைய கண்ணாடி பவுல்ஸு, கிளாஸு எல்லாம் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது ஒன்றோடு ஒன்று நம்ம அடுக்கி வைக்கும்போது அதில் ஸ்க்ராட்ச் விழ வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி அடுக்கி வைக்கும்போது எந்த ஒரு ஸ்க்ராட்சும் இல்லாமல் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி புத்தம் புதுசாக அப்படியே பளபளன்னு இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஹேர் பேக்கு, ஹேர் சீரம் தான் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சூப்பராக ஒரு மூணே மூணு பொருள் வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் வச்சு நம்ம இந்த ஹேர் பேக் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி செடி நம்ம வச்சுருப்போம். செம்பருத்தி பூக்கள் அப்படின்னா ஒத்த அடுக்கு ஒத்த இதழ் செம்பருத்தி தான் எடுத்துக்கணும். அந்த சிகப்பு கலர் ஒத்த இதழ் செம்பருத்தி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கறி லீஃப் பயன்படுத்தினேன். இந்த ஹேர் டே கருவேப்பிலை வச்சு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். கருவேப்பிலை செடி பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை செடி நிறையா இருந்தது. அது வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக நல்லா நல்லா இளந்தளிராக நமக்கு கிடைக்கும். நம்ம ஹேர் பேக் மட்டும் பயன்படுத்தினா முடி வந்து ஹேர் கலர் மாறுமா அப்படின்னு கண்டிப்பாக இல்லை. அது நம்ம உடம்புக்கும் தேவையான உள்ளுக்கு தேவையான சத்துக்களும் கொடுக்கணும். கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை ஜூஸு, தினம் ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, இந்த மாதிரி சத்தான பொருளை நம்ம ஹேருக்கு சத்து இருக்க மாதிரி நம்ம உள்ளுக்கும் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ஹேர் வந்து ரொம்ப சூப்பராக வளரும், நல்ல ஒரு கருகருன்னு இருக்கும், நரை வராமல் தடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செம்பருத்தி பூக்கள். இப்போ செம்பருத்தி பூக்கள் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடி இருந்தது, அந்த பூக்கள் தான் இப்போ நான் பறிச்சிருந்தேன். ஆல்ரெடி நான் பறித்து வீட்டில் வச்சுட்டேன். அதனால் அந்த பூக்கள் தான் நான் போட்டு இன்றைக்கி ஹேர் பேக் நான் ரெடி பண்ணினேன். இது வந்து சங்குப்பூ. இந்த சங்குப்பூலேயும் நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சங்குப்பூ வச்சு எப்படி நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் போடுறேன். இப்போ வந்து நம்ம செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூக்களும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை ஒரு 20 இலை எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களோட ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை மூணும் எடுத்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே பிச்சு போட்டும் நீங்கள் தண்ணியில் போடலாம். நான் வந்து அரைச்சிட்டேன். இப்போது ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி கொதி வந்ததும் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு டீ பவுடர், தேயிலை பவுடர், மசாலாலாம் எதுவும் கலக்காமல் ஃப்ரெஷ் தேயிலை பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்ச செம்பருத்தி இலை, பூக்கள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விடும்போது பாருங்கள் எவ்வளோ ஒரு வலுவலுப்பாக நல்ல ஒரு கலராக நல்லா மாறி வந்துடுச்சு. இந்த தண்ணி வந்து பாதியாக சுண்டி வர வரைக்கும் கொதி விட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியே பாருங்கள் எவ்வளோ கலராக சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் நம்ம எந்த ஒரு பிளாக் கலரும் நம்ம எதுவுமே நம்ம கலக்கலை. செம்பருத்தி பூ, தேயிலை தூள், இது கருவேப்பிலை இதை தான் போட்டிருக்கோம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இந்த ஹேர் சீரம். இதை நம்ம அப்படியே எடுத்து ரெஸ்ட்டில் வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம ஹேர் பேக்கு என்னென்ன போட்டு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ரெகுலராக நம்ம தலைக்கு குளிக்கும்போது இந்த ஹேர் சீரத்தை ஹேர் வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் இந்த ஹேர் சீரத்தை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாம். முடியும் நல்லா லாங்காக வளரும், நல்லா சைனிங்காக இருக்கும், பொடுகு தொல்லையும் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் நம்ம கத்தா பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கத்தா பவுடர் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஆன்லைனில், அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இல்லை நாட்டு மருந்து கடையிலையும் இது கிடைக்கிது. கத்தா பவுடர்னால் ஒன்றும் இல்லை, இது கத்தா அப்படிங்கிற மரத்துலேருந்து பட்டை தான் எடுத்து பவுடராக நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. இந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ணி ஹேருக்கு நம்ம போடுறதுனால முடி வந்து நல்லா லாங்காக இருக்கும், முடிக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, நல்லா கருகருன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் பவுடர் நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். நெல்லிக்காய் பவுடர் ஆட் பண்ணுறதுனால முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், முடிக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்கும். அதுக்காக நெல்லிக்காய் பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட இது கூட நம்ம நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கறதுக்காக அவுரி பவுடர் நம்ம 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நீங்கள் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவுரி பவுடர் கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணணும். ஏன்னா நமக்கு பிளாக் நிறத்தை கொடுக்கக்கூடியது அவுரி பவுடர் தான். அதனால் வந்து நம்ம அவுரி பவுடர் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அவுரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அவுரி பவுடர் நீங்கள் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு பிராண்டடாக வாங்கி நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நல்ல பச்சை கலரில் இருக்கிறதா பார்த்து நீங்கள் வாங்கி ஆட் பண்ணுங்கள். இப்போது இதில் வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த செம்பருத்தி சீரத்தை தண்ணியை நம்ம இதில் வந்து ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு மார்னிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் அது ரெடி பண்ணிட்டேன். ஹேர் பேக் ரெடி பண்ணிட்டேன். மீதம் இருந்த இந்த செம்பருத்தி சீரத்தை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சுடுங்க. பாருங்கள், நான் நைட்டு இப்போ ரெடி பண்ணிட்டேன். நைட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி தான் கலர் இருக்கும், கிரே கலராக. மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா மேல் பகுதி ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், உள் பகுதி வந்து கிரே கலரில் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. 2 ஹவர்ஸ் விட்டுட்டு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் சீரத்தை நீங்கள் இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கும் 2 ஹவருக்கு முன்னாடியே இந்த ஹேர் சீரத்தையும் உங்கள் ஹேரில் சுத்தமான ஹேரில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணி 2 ஹவர்ஸ் கழித்து நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்புலாம் எதுவும் போடக்கூடாது, நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கையிலையும் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்ல ஒரு கலர் இருந்தது. நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேரில், நம்ம தலையில் கொப்பளங்கள், அலர்ஜி பிரச்சனை, மூச்சு சுவாச பிரச்சனை எல்லாமே வரும். இந்த மாதிரி நம்ம நேச்சுரலான ஹேர் பேக் நம்ம ரெடி பண்ணி போடும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஹேர் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே நல்லா ஸ்மூத்தாக எவ்வளோ சூப்பராக நல்லா சூப்பராக சைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.